இன்றைக்கு இரண்டாயிரத்து இருபத்தைந்து ஜூலை மாதம் பதினோராம் தேதி வெள்ளிக்கிழமை, விசுவாவசு வருடம் ஆனி மாதம் இருபத்தேழாம் தேதி, தேய்பிறை. சூரிய உதயம் காலை ஐந்து மணி ஐம்பத்தொன்பது நிமிடம். திதி இன்று முழுவதும் பிரதமை. இஷ்டி காலம் இன்று முழுவதும் சித்தயோகம். சூலம் மேற்கு. பரிகாரம் வெல்லம். மிதுன லக்னம். நட்சத்திரம் பூராடம். காலை ஏழு மணி பத்தொன்பது நிமிடம் வரை, பின் உத்திராடம். கீழ்நோக்கு நாள். சந்திராஷ்டமம் திருவாதிரை. நல்ல நேரம் காலை ஒன்பதேகால் முதல் பத்தேகால் வரை. மாலை நாலே முக்கால் முதல் ஐந்தே முக்கால் வரை. கௌரி நல்ல நேரம் மதியம் பன்னெண்டேகால் முதல் ஒன்னேகால் வரை. மாலை ஆறரை முதல் ஏழரை மணி வரை. ராகு காலம் காலை பத்தரை முதல் மதியம் பன்னெண்டு மணி வரை. குளிகை காலை ஏழரை முதல் ஒன்பது மணி வரை. யமகண்டம் மாலை மூன்று மணி முதல் நாலரை வரை. செய்யக்கூடியவை எழுதுவது, பதிப்பித்தல், கிரகப்பிரவேசம், புதிய முயற்சிகள் ஆகியவற்றை செய்யலாம். தவிர்க்க வேண்டியவை பயணங்கள், இரத்த பரிசோதனை, மருத்துவ பரிசோதனை தவிர்க்க வேண்டும். ராசி பலன். மேஷம் நிம்மதி, ரிஷபம் ஓய்வு, மிதுனம் ஜெயம், கடகம் அமைதி, சிம்மம் வெற்றி, கன்னி நன்மை, துலாம் பகை, விருச்சிகம் ஜெயம், தனுசு மறதி, மகரம் தோல்வி, கும்பம் அசதி, மீனம் வரவு.